தேசிய நிலையிலான பூப்பந்து போட்டியில் எழுநூற்று அறுபது போட்டியாளர்கள் பங்கேற்பு. பேராக் இந்தியர் பூப்பந்து மன்ற ஏற்பாட்டு தேசிய நிலையிலான பூப்பந்து போட்டி இன்று ஈப்போவில் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் இறுதியாட்டங்கள் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளது. தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டாக நடத்தப்படும் இந்த விளையாட்டுப் போட்டியில் இதுவரை நாடு முழுவதிலும் இருந்து எழுநூற்று அறுபது போட்டியாளர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர். ஈப்போ மகிழம்பூவில் உள்ள கே பி பூப்பந்து அரங்கில் நடைபெறும் இப்போட்டி பினாங்கு மாநில முன்னாள் போலீஸ் தலைவர் டத்தோஸ்ரீ தேவிகன் தொடக்கி வைத்து இரண்டாயிரம் ரிங்கிட் நிதி உதவி வழங்குவதாகவும் அறிவித்தார். ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வரும் போட்டியில் பெர்லிஸ் முதல் ஜோகூர் மாநிலங்களிலிருந்து போட்டியாளர்கள் பங்கேற்றுள்ளதை காணும்போது மகிழ்ச்சியாக உள்ளது என அவர் குறிப்பிட்டார். இந்தியர்கள் தொடர்ந்து விளையாட்டுத் துறையில் ஈடுபாடு காட்டுவதற்கு பெற்றோர்கள் பிள்ளைகளை ஊக்குவிப்பு அவசியம் என்று டத்தோஸ்ரீ தேவிகன் வலியுறுத்தினார். பங்கேற்கும் பல போட்டியாளர்கள் மாநில மற்றும் தேசிய நிலையில் தேர்வு பெற்றுள்ளனர் என்பதையும் பேராக் இந்தியர் பூப்பந்து மன்றத்தின் தலைவர் என் லோகநாதன் நினைவு கூர்ந்தார். போட்டியில் வெற்றி பெறும் விளையாட்டாளர்களுக்கு மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரம் ரிங்கிட் பரிசு காத்திருப்பதுடன் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நடைபெறும் இறுதியாட்டத்தை காண அனைவரும் திரண்டு வந்து ஆதரவு கொடுக்குமாறு அவர் மேலும் கேட்டுக்கொண்டார்.
வணக்கம். என் பெயர் என் லோகநாதன், பேரா இந்திய பூப்பந்து மன்றத்தின் தலைவர். இன்று நாம் இந்த நாற்பத்தி ஐந்தாவது பேரா இந்திய பூப்பந்து மன்றத்தின் போட்டியை தொடங்க தொடங்கிவிட்டோம். இன்று இந்த போட்டி தேசிய ரீதியிலான ஒரு போட்டி. இந்த வருடம் எழுநூற்றி அறுபது போட்டியாளர்கள் பங்கெடுத்திருக்கின்றார்கள். இந்த போட்டி தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் நடைபெறும். இன்று இந்த காலையில் இன்றைக்கு அந்த தொட ஓப்பனிங் செரமனி தொடக்க விழாவுக்கு வந்து முன்னாள் சிபிஓ முன்னாள் சிபிஓ பினாங் டத்தோ ஸ்ரீ தேவிகன் அதிகாரப்பூர்வமாக வந்து திறந்து வைத்தார். இந்த வருடம் சிறந்த முறையில் வந்த நாங்கள் தயாரெல்லாம் ச தயார் பண்ணியிருக்கின்றோம். இந்த போட்டியின் மூலமாக முன்னாள் பல பெரிய விளையாட்டாளர்கள் வந்து உருவெடுத்திருக்கின்றார்கள். இப்பொழுது பிரபலமாக இருக்கக்கூடிய தீனா, லக்ஷனா, கிசோனா இவர்கள் எல்லாம் இந்த போட்டியின் மூலமாக கடந்த காலத்தில் வந்து பங்கெடுத்திருக்கின்றார்கள். இம்முறை இந்த போட்டியில் நல்ல சிறந்த விளையாட்டாளர்களை வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த போட்டியின் மூலமாக இப்பொழுது இந்த பேரா மாநிலத்தில் எடுத்துக்கொண்டால் ஏழு விளையாட்டாளர்கள் இந்தியர்கள் ஏழு விளையாட்டாளர்கள் பேரா மாநிலத்தில் பேரா பேட்மிண்டன் அசோசியேஷன் அதில் வந்து இப்பொழுது சென்ட்ரலைஸ் ட்ரைனிங்கில் இருக்கிறாங்க. இது என்ன குறிப்பிது என்று சொன்னால், நம்ம விளையாட்டாளர்கள் சிறந்த முறையில் சிறந்த முறையில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக நமது பெரிய பெரிய விளையா முன்னாள் விளையாட்டாளர்கள் பஞ்ச் குணாலன், ஜேம்ஸ் செல்வராஜ் அவர்கள் நிலையில் அந்த நிலைக்கு வரக்கூடிய போட்டியாளர்கள் இந்த மலேசியா ரீதியில் இந்தியர்கள் வந்து நல்லா பயிற்சி எடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வரக்கூடிய இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் நம்ம ஒரு நல்ல ஒரு பெரிய வரவேற்பை நாம் காணலாம். இந்த போட்டிக்கு உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எவ்வளோத்துக்கு எவ்வளவு ஆதரவு நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இந்த போட்டியை இன்னும் சிறப்பாக முறையில் சிறப்பான முறையில் நடத்துவதற்கு எங்களுக்கு ஆற்றல் இருக்கின்றது. இந்த இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்களுக்கு ரொக்க பரிசு இருபத்தி ஐந்தாயிரம் ரிங்கிட் வந்து இருபத்தி மூன்று பிரிவுகளில் வந்து நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். ஆக சிறிய சிறு வயசான பிள்ளைகள் வந்து அண்டர் டென் கேட்டகரியிலிருந்து முதியோர்கள் வரைக்கும் எழுபது வயது வரைக்கும் உள்ளவர்கள் விளையாடக்கூடிய ஒரு போட்டி. மலேசியாவிலேயே வந்து எழுநூற்றி அறுபது போட்டியாளர்கள் பங்கெடுக்கின்ற ஒரு போட்டி என்றால் இது நமது பேரா இந்திய பூப்பந்து மன்றம் மலேசிய ரீதியில் இந்த இந்தியர்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்றது. ஒரு உண்மையான ஒரு பெரிய விஷயம்தான் சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பதினேழு பதினைஞ்சு பதினாறு பதினேழு பதினேழாம் தேதி திங்கட்கிழமை விடுமுறை. அன்று மதியானம் இரண்டரை மணிக்கு ஃபைனல்ஸ் இருபத்தி மூணு கேட்டகரிக்கு ஃபைனல்ஸ் ஆரம்பிக்கும். ஆரம்பித்து இரு பதினேழாம் தேதி அன்றைக்கு சாயந்தரத்தில் முடித்துட்டு எல்லாருக்கும் பரிசுகள், கோப்பைகள், ரெக்கெட்டுகள் எல்லாம் நிறைய பரிசுகள் வந்து நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். அதை எல்லாரும் வந்து கொடுப்பாங்க கொடுப்போம். அனைவரும் வந்து இந்த ஃபைனல்ஸில் கலந்து நாங்கள் எப்படி தயார் பண்ணியிருக்கோம், நம்ம பிள்ளைகள் எந்த ரீதியில் எந்த நிலையில் நல்லா முன்னேறி இருக்காங்கன்ற உங்கள் சொந்த பார்வையில் நீங்கள் பார்ப்பீங்க. இது ஆகையால் எங்களுக்கு முடிந்த அளவில் எங்களுக்கு நல்ல ஒரு வரக்கூடிய காலத்தில் நல்ல ஒரு ஆதரவு நீங்கள் கொடுத்து எங்களுக்கு ஒரு ஆக்கமும் ஒரு ஊக்கமும் இன்னும் ஒரு வேகமும் நீங்கள் கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில் இன்று இந்த.